நடிகர் ஸ்ரீகாந்துக்கு ஒரு கிராம் கொக்கைன் பனிரெண்டாயிரத்திற்கு விற்பனை செய்ததாக பிரசாத் தகவலை வெளியிட்டிருக்கிறார். நடிகர் ஸ்ரீகாந்துக்கு ஒரு கிராம் கொக்கைனை பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் நடிகர் ஸ்ரீகாந்திடம் நடைபெற்ற பரிசோதனையில் போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. போதைப்பொருள் வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். மருத்துவமனையில் போதைப்பொருள் பயன்படுத்தியதா என்ற பரிசோதனையிலும் இது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. நடிகர் ஸ்ரீகாந்தின் ரத்த மாதிரி பரிசோதனையில் போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்தர், வணக்கம். தற்பொழுது போதைப்பொருள் வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு அவரிடம் மேற்கொண்ட விசாரணைகள் என்ன, பரிசோதனைகள் என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் கடந்த மாதம் தனியார் மதுபான விடுதி ஒன்றில் அடிதடியில் ஈடுபட்டதாக அதிமுக ஐடி விங்கி ஐடி விங் நிர்வாகியான மயிலாப்பூரை சேர்ந்த பிரசாத், மற்றொரு அதிமுக பிரமுகர் அஜய் வாண்டையர், பிரபல ரவுடி சுனாமி சேதுபதி உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். அதன் பிறகு அதிமுக ஐடி நிர்வாகியான பிரசாத் மீது அரசு வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்தார் என அடுத்தடுத்த போலீசுகள் போலீசில் புகார் கொடுக்கப்பட்டன. இது தொடர்பாக நுங்கம்பாக்கம், மயிலாப்பூர் ஆகிய காவல் நிலையங்கள் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. மேலும் பிரசாத் போதைப்பொருள் பயன்படுத்தியதாகவும் புகார்கள் எழுந்தன. இது தொடர்பாக அவரிடம் யாரிடம் போதைப்பொருள் வாங்கினார், யாருக்கெல்லாம் சப்ளை செய்தார் என்றெல்லாம் போலீசார் விசாரணை நடத்தினர். அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கொக்கைன் சப்ளை வழக்கில் கைதான பிரதீப் குமாரிடம் விசாரணை நடத்தினர். அப்போது பிரதீப் மூலமாக நடிகர் ஸ்ரீகாந்துக்கு பிரசாந்த் போதைப்பொருள் வழங்கியதாக வாக்குமூலம் அளி அளிக்கப்பட்டிருக்கிறது. கிளப் மதுபான விடுதிகளில் நடக்கும் பார்ட்டிகளுக்கு வரும் ஸ்ரீ வரும் ஸ்ரீகாந்துக்கு கொரோனா காலத்திலிருந்தே நாற்பது முறை போதைப்பொருள் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கிடையே கைதான அதிமுக ஐடி விங் நிர்வாகியான பிரசாத்தை அதிமுகவிலிருந்தும் நீக்கப்பட்டார். இந்த நிலையில் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு மருத்துவ பரிசோதனை இன்று நடத்தப்பட்டது. பின்னர் சென்னை நுங்கம்பாக்கம் உதவி கமிஷனர் அலுவலகத்தில் வைத்து துணை கமிஷனர் நெ ஜெயச்சந்திரன் ஆகியோர் இடம் சுமார் இரண்டு மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணை முடிவில் ஸ்ரீகாந்த் தற்போது போதைப்பொருள் பயன்படுத்தியது தெரிய வந்திருக்கிறது. தற்போது நடிகர் ஸ்ரீகாந்த் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு கிராம் கொக்கைன் போதைப்பொருள் பன்னிரெண்டாயிரம் கொடுத்து ஸ்ரீகாந்த் வாங்கியதாகவும் தற்போது தகவலானது வெளியாகியிருக்கிறது. இந்த வழக்கில் மற்றொரு நடிகரான கிருஷ்ணா என்பவரும் தற்போது விசாரணைக்கு உள்ள உள்பட்டு உட்படுத்தப்பட்டு அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவி தெரிவிக்கப்பட்டு தற்போது போதைப்பொருள் பயன்படுத்தியது தொடர்பாக தற்போது நடிகர் ஸ்ரீகாந்த் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் இதில் வேறு யாரெல்லாம் இருக்கிறார் என்ற கோணத்திலும் தற்போது போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. எனினும் தற்போது நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருப்பதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.